அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் டயர் வெடித்ததால் டிப்பர் லாரி மீது கார் மோதிய விபத்தில் பெண் உயிரிழந்தார். 5 பேர் காயமடைந்துள்ளனர். அங்கம்மாள் லே அவுட்டில் வசித்து வரும் ராமாத்தாளும் அவரது குடும்பத்தினரும் ஈரோடு மாவட்டம் படியலூர் அருகே உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு சென்றுவிட்டு அன்னூர் சாலையில் வந்தபோது காரின் வலது முன்பக்க டயர் வெடித்தது. இதனால் நிலை தடுமாறிய கார் எதிரே வந்த லாரி மற்றும் டிப்பர் லாரி மீது அடுத்தடுத்து மோதி நொறுங்கியது. இதில் காரில் இருந்த நந்தினி என்பவர் உயிரிழந்தார். ராமாத்தாள் உள்ளிட்ட 5 பேர் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.